ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஊடகன் ப்ளஸ் ஊடாக சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இன்றைக்கி பகிர்ந்து கொள்ளும் என்னென்னா, சர்வதேச நட்பு தினம், அதாவது ஃப்ரெண்ட்ஷிப் டே விஷயம்லாம் சொல்லியிருப்பாங்க. அதாவது இலங்கையில் இன்றைக்கி நிறைய பேர் நமக்கும் விஷயம் அனுப்புனாங்க. இந்த மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் விஷ் கார்டு, அதாவது டிஜிட்டல் கார்டு அனுப்பியிருப்பீங்க. முன்ன காலத்தில் வந்து அந்த தபால் அட்டை அல்லது விஷ் பண்ணுறதுக்கான அட்டைகள், ஃப்ரெண்ட்ஷிப் அட்டைகள் அல்லது வாழ்த்து அட்டைகள் அனுப்பியிருப்பாங்க. இப்போ வந்து எல்லாம் டிஜிட்டலாக ஃபோனில், வாட்ஸ்அப்பில் நார்மலாக ஸ்டேட்டஸ் வச்சு இல்லாட்டி நிறைய பேருக்கு இதை அனுப்பியிருப்பீங்க. உண்மையாக சொல்லப்போனால் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் டே பொதுவாக வாரது என்னென்னா ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி தான் குறிப்பாக. அதாவது சில நாடுகளில் வந்து ஆகஸ்ட் மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்படுது. சில நாடுகளில் வந்து ஜூலை 20ஆம் தேதி, இன்னும் சில நாடுகளில் வேறு வேறு திகதிகளில் நடக்குது. குறிப்பாக அதை பற்றி ஒரு சின்ன ஒரு விரிவான ஒரு விஷயத்தை பார்ப்போம். அதாவது விக்கிபீடியாவிலையும் தேடி பார்த்தேன், மற்ற நிறைய விஷயங்களையும் தேடி பார்த்தேன். அவங்களையும் பார்க்க போனால் இது சர்வதேச நட்பு தினம் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது, எப்போ இது முன்மொழியப்பட்டது, அப்படியான சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி ஒரு சின்ன ஒரு விரிவான ஒரு விஷயம், கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு நீண்ட தகவல் தான் இருந்தாலும் பார்ப்போம் என்ன மாதிரின்ட்டு. அதாவது இன்டர்நேஷ்னல் friendship day, அதாவது பன்னாட்டு நட்பு நாள் அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் ஆகஸ்ட் மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்படுது. இதுதான் குறிப்பான விஷயம். அதாவது இந்த நண்பர்களோட நேரத்தை செலவழிக்கிறது, தங்கள் அன்பை பகிர்ந்து கொள்வது, இந்த மாதிரி விஷயங்கள், அல்லது பூக்கள், வாழ்த்தட்டைகள், இப்படியான விஷயங்கள் சொல்கிறது தான் முக்கியமான விஷயம். அந்த ஃப்ரெண்ட்ஷிப் டேயில் இருக்கிற ஒரு ஸ்பெஷல். அது மாதிரி முதல் முதலில் வந்து 1958 அங்கே வந்து பெரகுவே அப்படின்ற ஒரு நாட்டில் தான் சர்வதேச நட்பு தினம் என்று முன்மொழியப்பட்டிருக்குது. இந்த நாள் வந்து ஆரம்பத்தில் வந்து வாழ்த்து அட்டைகள் மூலமாக மக்களை, அதாவது வாழ்த்து அட்டைகளை அனுப்புறதுக்கு மக்களை ஊக்குவிக்கப்பட்டிருக்குது. அது ஒரு சமூக வலைப்பின்னல் தங்களின் அந்த சான்றுகள் இணையத்தில் இந்த விஷயங்கள் பரவியிருக்கு. குறிப்பாக இந்தியா, பங்களாதேஷ் மற்றும் மலேசியா, இந்த மாதிரி சில நாடுகள் வந்து இதில் ஆர்வம் காட்டியிருக்கிறாங்க. அதுக்கு பின்னாளில் அதாவது சில இந்த நாட்கள் வந்து விடுமுறை விடும் அளவுக்கு முக்கியத்துவமும் சில நாடுகள் வந்து காட்டியிருக்கிறாங்க. முக்கியமாக சொல்ல விஷயம் என்னென்னா, 1958 ஜூலை 20ஆம் தேதி தான் இந்த நட்பு தினம், அதாவது world friendship day அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து முன்மொழிஞ்சிருக்கிறாங்க. யாருன்னு சொன்னால் பெரகுவே புரூச்சோ பினாஸ்கோ நாட்டில் இருக்கிற வந்து ஆர்டிமியோ பிராச்சோ என்ற ஒரு நபர் தான் வந்து தன்னோட நண்பர்களோட ஒரு இரவு கழிக்கும் போது, நண்பர்களோட அவர் ஒரு சந்திப்பு நடத்தும் போது வந்து அவர் அதை முன்மொழிஞ்சிருக்கிறார். இந்த விஷயந்தான் அந்த இப்போ வரைக்கும் இருக்கிற ஒரு நட்பு தினத்துக்கான ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. இதுதான் அந்த ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரி இன்னும் சில நாடுகள் வேறு வேறு தினங்களில் இருக்கிறேன்னு சொன்னால் அந்த விஷயத்தையும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம்.
இன்னும் சில நாடுகளில் வந்து நான் சொன்னேன் எப்படின்னு சொன்னால், அங்கே ஒரு வித்தியாசமாக, அதாவது நீங்கள் சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. என்ன சொன்னால், அவங்க வந்து பிப்ரவரி 14 அந்த காதலர் தினம், வேலண்டைன் டே, அதுக்கு பதிலாக, அதுக்கு மாற்றீடாக சில நாடுகள் வந்து இந்த நட்பு தினத்தை கொண்டாடுறதாக ஒரு விஷயம் இருக்குது. அது முக்கியமாக வந்து ஈக்குவடோர், மெக்சிகோ, குவாண்டமாலா, மற்றது வெனிசுவேலா, ஃபின்லாண்ட், பெரு, எஸ்டோனியா, அது மாதிரி டொமினிக்கன் ரிப்பப்ளிக் நாடுகள். இந்த நாடுகள் வந்து பிப்ரவரி 14, அதாவது வேலண்டைன் டே அந்த நாட்களில் தான் அந்த நாளை வந்து அவங்க ஒரு நட்பு தினத்துக்கு பயன்படுத்துகிறாங்க இதுக்கு பதிலாக. அதே போன்று சவுத் ஆப்பிரிக்கா வந்து ஏப்ரல் 16ஆம் தேதியை வந்து தங்களோட நட்பு தினத்தை கொண்டாடுறாங்க. சிங்கப்பூரும் அப்படி தான். அவங்க வந்து பொதுவாக வந்து இந்த ஏப்ரல் மாதம் 3ஆம் வாரத்தில் தான் கொண்டாடுறாங்க சிங்கப்பூரில். உக்ரைன் வந்து ஜூன் 9ஆம் தேதி வந்து தங்களோட நட்பு தினத்தை கொண்டாடுறாங்க. ஈக்குவடோர், வெனிசுவேலா வந்து அவங்க அந்த அது மாதிரி பாகிஸ்தான் அவங்க வந்து எப்படின்னு சொன்னால் 19 ஜூலை தான் அவங்களோட தங்களோட நட்பு தினத்தை கொண்டாடுறாங்க. அது மாதிரி பொலிவியா ஃப்ரெண்ட்ஷிப் டே வந்து ஜூலை 23ஆம் தேதி கொண்டாடுறாங்க. அடுத்து முக்கியமான விஷயம், இன்றைக்கி நீங்கள் நட்பு தினத்தை கொண்டாடி இருந்தீங்கன்னா நீங்கள் நேபாள் நாட்டோட சேர்ந்து கொண்டாடி இருக்கீங்க. அதாவது அவங்க தான் ஜூலை 30ஆம் தேதி வந்து தங்களோட நட்பு தினத்தை கொண்டாடுறாங்க. அதே மாதிரி பெரகுவே வந்து ஜூலை 29 தங்களோட நட்பு தினத்தை கொண்டாடி நண்பர்களோட, தங்களோட நண்பர்கள், குடும்பத்தினர், உறவினர்கள் இவங்களோட சேர்ந்து ஒரு செலிப்ரேஷன் மாதிரி செய்கிற மாதிரி ஒரு விஷயம் தான் அந்த நாட்டில் இருக்கிறாங்க. இன்னும் இந்த world friendship day அதை பற்றி சில விரிவான விஷயத்தை பார்த்தா வந்து உலக நட்பு சிலுவை போர் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. அதாவது இனம், நிறம், மதம் ஆகியவற்றை பொருட்படுத்தாமல் அனைத்து மனிதர்களும் அனைவரும் சமம், நட்புக்கு அனைவரும் சமம் என்ற விஷயத்தில் ஒரு கூட்டுறவை ஊக்குவிக்கும் ஒரு அடித்தளமாகவும் இந்த நட்பு தினம் அமைஞ்சிருக்கிறது. இது ஜூலை 30ஆம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் பெரகுவேல தான் கொண்டாடப்பட்டது. நட்பு தினமாகவும் உண்மையாக கொண்டாடப்படுகிறது. மேலும் பல நாடுகளும் இந்த விஷயத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி ஜூலை 30ஆம் தேதி உலக நட்பு தினமாக அங்கீகரிக்க உலக நட்பு சிலுவை போர் பல ஆண்டுகளாக ஐக்கிய நாடுகள் சபையிலையும் வந்து அவங்க வலியுறுத்தியிருக்கிறாங்க. இறுதியாக மே 20ஆம் தேதி ஐக்கிய நாடுகள் சபையில் பொது சபையில் வந்து ஜூலை 30ஆம் தேதியை சர்வதேச தினமாக நியமிக்க முடிவு செய்யப்பட்டிருக்குது. அதேபோன்று கல்வி, பொது விழிப்புணர்வை அதிகரிக்கும் ஒரு நடவடிக்கையாகவும் உள்ளூர், தேசிய மற்றும் பிராந்திய சமூகங்களின் கலாச்சாரம் மற்றும் பழக்க வழக்கங்களின்படி சர்வதேச நட்பு தினத்தை கடைபிடிக்க அனைத்து உறுப்பு நாடுகளையும் அழைக்க வேண்டும் என்று ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட பிறகு உலகின் பல நாடுகளும் நண்பர்களான ஒரு நாளை ஒதுக்கி கொண்டாடுவதற்கும் தீர்மானிச்சிருக்கிறாங்க. அதே போல் 1997ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் வந்து வினி த பூ, நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு கார்ட்டூன், ஒரு கரடி குட்டி இருக்கும், ஒரு மஞ்சள் கலர், ஒரு சிவப்பு கலர் ஸ்கார்ஃப் கட்டின மாதிரி ஒரு மஞ்சள் கரடி குட்டி இருக்கும். அந்த கேரக்டர் வந்து பொம்மை கரடி உலகின் நட்பு தூதுவராக அறிவிக்கிறாங்க. அது எப்படின்னா 1998ஆம் ஆண்டு இந்த நட்பு தினத்தை முன்னிட்டு ஐக்கிய நாடுகள் பொதுச் செயலாளர் கோபி அனான் அவங்களோட மனைவி தான் நானே அனான் அவங்க தான் அந்த வினி த பூ என்ற ஒரு அந்த கேரக்டர் வந்து ஐக்கிய நாடுகள் சபையின் உலக நட்பு தூதுவராக நியமிச்சிருக்கிறாங்க. இந்த நிகழ்வை ஐக்கிய நாடுகள் சபை பொது தகவல் மற்றும் டிஸ்னி என்டர்பிரைசஸ் இணைந்து வழங்கியிருக்கிறாங்க. மேலும் அந்த கேத்தி லீ கிஃபோர்டல் இணைந்தும் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த விஷயம்தான் ஒரு முக்கியமான விடயம். இந்த நல்ல பரிசு மற்றும் வாழ்த்து அட்டைகள் பரிமாற்றத்துக்கும் நண்பர்களோடு ஒருவருக்கொருவர் நட்பை பகிர்ந்து கொள்வதற்கும் இந்த நாளை பயன்படுத்துகிறாங்க. அதே போல் இந்தியா, நேபாளம், பங்களாதேஷ் மற்றும் தென் அமெரிக்காவின் சில பகுதிகளில் நட்பு குழுக்கள் மிகவும் பிரபலமாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த விஷயம்தான் குறிப்பாக சொல்ல வேண்டிய விஷயம். இது போல் ஆரம்ப காலத்தில், அதாவது 1920ஆம் ஆண்டு காலத்திலேயே வந்து அந்த வாழ்த்து அட்டை அனுப்புறது, மற்றது இந்த போஸ்ட் கார்டு, இந்த விஷயங்களை அறிமுகப்படுத்தினது ஒரு வியாபார தந்திரம் அப்படியும் அந்த காலத்துக்கட்டத்தில் சொல்லப்பட்டது. இருந்தாலும் பின்னாளில் இதை அனைவரும் ஏற்றுக்கொண்டு இந்த விஷயத்தை வந்து எல்லாரும் பகிர்ந்து கொண்டாங்க. இதுதான் முக்கியமான விஷயம். அனைவருக்கும் நட்பு தின வாழ்த்துக்கள், அதாவது world friendship day வாழ்த்துக்கள் உங்களுக்கும் உரித்தாகட்டும். நன்றி, வணக்கம்.